நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். தென் மாவட்டங்களில் கொட்டி தீர்க்கும் மழை. 3 மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட். மழை தொடர்ச்சியாக பெய்யுமா? இப்போ மழை எவ்வளவு பேஞ்சிருக்கிறது? மழை பாதிப்பினால் அங்கே மக்கள் பாதிப்படைஞ்சிருக்காங்களா? இவற்றை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறேங்க. அதுக்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கிங்க. இந்த விவசாயி பற்றி உங்கள் நண்பர்கிட்ட சொல்லுங்கள். அதோட ஒரு லைக் போட்டு போங்க வீடியோவுக்கு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சென்னையில் பெருமழையானது பொய்தது. அந்த பெருமழையினால் சென்னை எந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சது என்ற விஷயமானது உங்களுக்கு தெரியும். அந்த சென்னையில் பெருமழை பெய்தது இல்லையா, அந்த பெருமழை பொழிவுக்கு வானிலை நிலையமானது என்ன அலர்ட் கொடுத்தாங்க தெரியுமா? எல்லோ அல்லது ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க 3 மாவட்டத்துக்கு. அப்படின்னா எவ்வளவு மழை இப்போது கொட்டி தீர்த்திருக்கும் என்று நீங்கள் பாருங்கள். தெருக்களிலும் ஆறுகளிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. பொது போக்குவரத்தை முடங்குகின்ற மாதிரி இருக்கிறது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நாகர்கோவில் போன்ற இடங்கள்லாம் பெருமழை பெய்திருக்கிறதுங்க. உதாரணமாக சொல்ல போனால் தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதியெல்லாம் இப்பொழுதே 20 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு ஏற்பட்டிருக்கிறது. சரிங்க, சென்னையில் இப்படி எப்படி இருக்குது வானிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வடகிழக்கு பருவ காற்று தான் நல்லா சோறு அடிக்குது பாருங்க. நான் பேசும்போது அந்த சத்தம் உங்களுக்கு தெரியும். மேகமூட்டத்துடன் இருக்கிறது. ஆனால் தென் மாவட்டங்களில் காற்று மட்டும் மேகம் மட்டும் இல்லாமல் பெரும் மழை பார்த்தீங்கன்னா கொட்டி தீர்த்து கொண்டு இருக்கிறது. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னோம், எந்தெந்த ஆறெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ள பெருக்கெடுத்து ஓடுதுன்னா தாமிரபரணி, சேர்வலாறு, மணிமுத்து ஆறுலாம் பார்த்தீங்கன்னா பெருவெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுதுங்க. குறிப்பாக பாபநாசம் பக்கத்தில் இருக்கின்ற சேர்வலாறு அணையிலிருந்து 30,000 கனஅடி தண்ணி பார்த்தீங்கன்னா திறந்து விட்டுருக்காங்க. அதனால் தாமிரபரணி ஆற்றில் யாரும் இறங்கி குளிக்காதீங்கப்பா, திடீரென பெருவெள்ளம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, மழையானது தொடர்ந்து பொழியும் அப்படின்னு தனியார் வானிலை நிலையமானது அறிவித்திருக்கிறது. தென் மாவட்டத்தில் திடீர்னு மழைப்பொழிவுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மேலடுக்கு சுழற்சியை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரியுடைய மாவட்டத்தை ஒட்டியே போதான். அதுலேயும் ரொம்ப ஸ்லோவாக நகருதான். அந்த ஸ்லோவாக நகர்றதனுடைய காரணமாகத்தான் சென்னையிலும் பார்த்தீங்கன்னா பெரும் மழையானது பொழிந்தது. ஆனால் அந்த தருணத்தில் ஆந்திராவை நோக்கி புயல் போச்சு, மிக்சாங் புயல். அந்த புயல் மெதுவாக கடந்து சென்றதுனால சென்னையில் மழையை கொட்டி தீர்த்துட்டு போயிடுச்சு. அதே மாதிரி தென் மாவட்டங்களில் இன்றைக்கு கன்னியாகுமரியை ஒட்டி மேலடுக்கு சுழற்சியானது மெதுவாக நகர்ந்து கொண்டு செல்லுது. நேற்று மாலையே பார்த்தீங்கன்னா மழை பொழிவு தொடங்கிடுச்சுங்க. பொதுவாக கூடங்குளம் சிதம்பரம் சாலையில் காலக்காடு ரோடு இருக்குது. அந்த ரோடே ஒட்டுமொத்தமாக கட்டாகி பெருவெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. இப்போதைக்கு எங்கே அதிகப்படியான மழை பொழிவு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து இந்த 3 இடங்கள்லையும் இப்போதே 20 சென்டிமீட்டரை கடந்து மழைப்பொழிவு இருக்கிறதாம். இந்த மேலடுக்கு சுழற்சியை பொறுத்த வரைக்கும் ஸ்லோவாக நகருது இல்லையா, அதனால் நாளை காலைக்குள்ளாகவே வந்து 30 சென்டிமீட்டர் ஆகிடுமா. இது திங்கட்கிழமை மட்டுமே மழை முடிவடைந்ததாதான் தென் மாவட்டங்களில். அதை கடந்து செவ்வாய்க்கிழமை வரைக்கும் மழைப்பொழிவு இருக்குமா. பொதுவாக மலைப்பாங்கான இடத்துல 50 சென்டிமீட்டரை கடந்து மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குதாம். அதை தாண்டி சமதள பிரதேசங்களிலும் வந்து 40 சென்டிமீட்டருக்கு குறைவாக மழை பொழிவு இருக்காதான், அதை விட அதிகமாக தான் இருக்குமா. ஏன்னா பொதுவாக வந்து இந்த நாகர்கோயில், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த பகுதியெல்லாம் இப்பொழுதே பெருமழை கொட்டி தீர்த்துடுச்சு. பெருவெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. அந்த காட்சிகள்லாம் நம்ம வச்சுருப்போம், நீங்கள் பார்த்துக்கிட்டே வரலாங்க. இப்படி இப்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் தேக்கம் ஏற்பட்டு போனதுனால அணைகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முழு கொள்ளளவை எட்டுவதன் காரணமாக அணைகளிலிருந்தும் தண்ணீர் திறந்துட வாய்ப்பு இருக்குது. இப்போதே வந்து பார்த்தீங்கன்னா தாழ்வான பகுதிகளிலும் அதை தாண்டி நீரோடைகளிலும் பெருவெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது, தண்ணி அங்கங்கே தேங்கி இருக்கிறது. அதனால் என்ன பண்ணிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நெல்லை தூத்துக்குடிக்கு தேசிய பேரிடர் குழுவை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கமானது 24 குழுவை இப்போது அனுப்பியிருக்கிறாங்க. நெல்லை மற்றும் தூத்துக்குடிக்கு போக வேண்டிய விமானங்களை பொறுத்த வரைக்கும் 2 விமானங்கள் பெருமழை காரணமாக சென்னைக்கே திரும்பி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இடைவிடாமல் மழை பொழிவு இருந்துக்கிட்டே இருக்குது. காலையில் செய்தியாளர்கள் சொல்லுகின்ற போது என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மேகம் வந்து மூடி இருப்பது சூரியனுடைய வரவே தெரியலையாம். அந்த அளவுக்கு கருமேகங்கள் தான் இருக்கிறது தான். 10 நிமிடம் 10 நிமிடம் இடைவெளி விட்டு தென் மாவட்டங்களில் மழையானது கொட்டி தீர்க்கிறதாம். நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும் பெருமழை பெய்யும் அப்படின்னு முன்னெச்சரிக்கை யாரும் சொல்லலை. அதன் காரணமாகத்தான் மக்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்பாடாக சிலவற்றை இந்த மழை எதிர்கொள்வதற்காக செஞ்சு வச்சுக்கல அப்படின்னு வந்து முதல்வரே பேசியிருந்தார். அதனால் இப்போது நிறைய ஊடகங்கள்ல என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மழை 3 நாள் இருக்கும், நிச்சயமாக தாழ்வான பகுதிகளில் தண்ணி தேங்கும். அதனால் சென்னையில் வந்து மின்சார கேபிளை பொறுத்த வரைக்கும் தரையில் போகுது. அப்போ தண்ணி வடியுதோ இல்லையோ மழை நின்ற உடனே கரண்ட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மழை பொழிவு இருந்தாலும் மின்சாரம் கம்பங்களில் செல்வதனால எத்தனை கம்பம் சாய்ந்திருக்குன்னு தெரியாது, எத்தனை ஒயரு அறுந்திருக்குன்னு தெரியாது. அதனால் கண்டிப்பாக மின்சாரம் வந்து சீக்கிரமாக கொடுப்பதற்கான வாய்ப்பில்லை. முதல்ல செல்போனை சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க, அடாப்டர் இருந்தால் அடாப்டரையும் சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க அப்படின்ற விஷயமும், இரண்டாவது உணவுக்காக எல்லாவற்றையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டார்ச் லைட் வச்சுக்கோங்க, மெழுகுவத்தி வாங்கி வச்சுக்கோங்க, பிஸ்கெட்டு, பன்னு, பால் இவற்றையெல்லாம் தயாராக வாங்கி வச்சுக்கோங்க இந்த பேரிடரை எதிர்கொள்வதற்காக. அதனையும் தாண்டி நம்ம எங்கேயாவது அவசர தேவைக்கு மருத்துவ உதவிக்கு போக வேண்டிய ஆட்களாக இருந்தால் இப்போது மருத்துவத்தை பார்த்துக்கிற மாதிரி மாத்திரை, மருந்து, அத்தியாவசிய தேவைகளை வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்து வச்சுக்கோங்க. முக்கியமாக மழை பெய்தா ஒரு விஷயம் தலை தூக்கணும், அது என்னன்னா கொசு. அதனால் தயவு செய்து கொசுவத்தி சுருள் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன் கொசுவத்தி சுருள், நான் தான் லிக்விட் வச்சுருக்கிறேனே அப்படின்னு சொல்லுவீங்க. கரண்ட் இருந்தால் தானுங்க லிக்விட் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு. அதனால் தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா கொசுவத்தி சுருளை வாங்கி வச்சுக்கோங்க. அதோட நாகர்கோவில் ஜங்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நடு ரோட்லேயே வந்து பள்ளம் விழுந்திருக்குது. சமூக வலைதளத்தில் போய் பார்க்கும்போது என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் பெருவெள்ளம் எடுக்கின்ற பொழுது 4000 கோடி செலவு பண்ணால் மழை பெய்தால் 20 நிமிடம் நிற்காது, மழை விட்ட பிறகு தண்ணீரெல்லாம் வடிஞ்சிடும், எவ்வளவு மழை பெய்தாலும் தாங்கும் என்று திமுகவினர் சொன்னாங்க. கடைசியில் 4000 கோடி எங்கே போச்சுன்னு தெரியல. ஆனால் தண்ணி நின்னது மட்டும் நன்றாக தெரிந்தது. 4000 கோடி எங்களை தேடி வரல, ஆனால் 4 நாளைக்கு தண்ணி எங்களை தேடி வந்தது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இன்னைக்கு நாகர்கோவில் ஜங்ஷனில் வந்து பெரிய பள்ளம் விழுந்து தண்ணி பெருக்கெடுத்து ஓடுவதனால அங்கே இருக்கவங்கெல்லாம் ஏம்பா தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நாகர்கோவில் இந்த மாநகராட்சியிலெல்லாம் எத்தனை கோடியப்பா மழை வெள்ள பாதிப்பிலிருந்து மக்களை மீட்டெடுப்பதற்கும் உள்கட்டமைப்பை சரி செய்வதற்கும் எத்தனை கோடி செலவு செஞ்சுருக்கீங்கப்பா, தண்ணியிலே அடிச்சுக்கிட்டு போதப்பா அப்படின்னு சொல்லிட்டு தெருக்கெல்லாம் வெள்ளம் பெருக்கெடுத்து போடுது இல்லையா? அதனால் திடீர் பெருமழை. ஸோ எப்போதுமே சரி, ஒரு மேலடுக்கு சுழற்சியாக இருந்தாலும் சரி, புயல் வந்து மெதுவாக கடந்து சென்றாலும் சரி, மேகங்களை பொறுத்த வரைக்கும் மழையை மேக வெடிப்பு மாதிரி ஒட்டுமொத்தமாக டக்குன்னு கொட்டிட்டு போயிடும். அதனால தான் இப்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா 20-30 சென்டிமீட்டர் அங்கே மழை பொழிவு இருப்பதனால மக்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கின்ற காரணத்தினால ஸோ இந்த மாதிரி கேள்வியெல்லாம் விமர்சனங்கள்லாம் எழுது. இந்தந்த மாநகராட்சிக்கு எவ்வளோ எவ்வளோ கோடி செலவு பண்ணியிருக்காங்களோ, யார் யார் ஆட்டையை போட்டாங்களோ தெரியலப்பா. நாங்கள் சென்னையில் வெள்ளத்தில் மக்கள் மிதந்த மாதிரி இன்றைக்கி நாங்கள் மிதந்து கொண்டு இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக செஞ்சுருக்காங்களாம். அதனை தாண்டி இந்த மழை வெள்ள பாதிப்பிலும் சரி, நம்ம அப்பாவை பொறுத்த வரைக்கும் நேரடியாக போய் பார்வையிட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கிறாருங்க. தமிழக அரசாங்கமானது இந்த மழை பொழிவை கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறது. எப்படி சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல அமைச்சர்களை நியமித்து வெள்ள தடுப்பு பணிகளையும் வெள்ள வெடிகின்ற பணிகளையும் செஞ்சாங்களோ, அதே மாதிரி தென் மாவட்டத்திலும் அந்த பணிகளை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சென்னைக்கு 6000 ரூபாய் அடித்தது. இன்றைக்கி 6000 ரூபாய் வாங்கினவங்கெல்லாம் செம குஷியாக போயிட்டு இருக்கிறாங்க. கடந்த காலத்தில் நாம் பட்ட துன்பம் எல்லாம் இந்த 6000 ரூபாயால் அப்படியே மறந்து போய்விட்டது. திமுகவை பொறுத்த வரைக்கும் மீட்டெடுப்போம், துணை நிற்போம் என்ற ஹேஷ்டேக்கை வந்து பார்த்திங்கன்னா அந்த 6000 ரூபாய் கொடுத்துட்டு ட்ரெண்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த லக்கு இன்னைக்கு தென் மாவட்டத்தில் இருக்கின்ற 4 மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அடிக்க போகுது என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. இந்த மழை வெள்ள பாதிப்பிலிருந்து எது இல்லை என்றாலும் கூட உங்களை தற்காத்து கொள்ளலாம். ஒன்று இல்லைன்னா தற்காத்து கொள்ள முடியாது. சென்னை பெருவெள்ளத்திலிருந்து நாம கற்ற பாடம் என்னன்னா குடிநீர். அதனால் கொசுவத்தி சுருள் இருக்குதா, சாப்பாடு இருக்குதா, பிஸ்கெட் இருக்குதா, குழந்தைக்கான மருந்து இருக்குதா, குழந்தைக்கான பால் இருக்குதா, இதையெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக சுத்தமான குடிநீர் இருக்கிறதா, அதோட இயற்கை உபாதைகளை கழிப்பதற்கான தண்ணி இருக்கிறதா, சமைப்பதற்கான தண்ணி இருக்கிறதா? தயவு செய்து இந்த அத்தியாவசிய பொருட்களை வாங்கி வச்சுக்கோங்க. தனியார் வானிலை நிலையம் பொறுத்த வரைக்கும் என்ன விஷயத்தை சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, தாழ்வான பகுதிகளில் அளவிட முடியாத அளவுக்கு தண்ணீர் தேங்கி நிற்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆற்றின் கரையோரமாக இருந்தாலும் சரி, அணைகள் ஓரமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பெருவெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். ஏன்னா அணைகளை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கே முழு கொள்ளளவை எட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி தாமிரபரணி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை திறந்தே விட்டுட்டாங்க. அதனால தான் எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சென்னையை வாட்டி எடுத்த பெருமழையானது இன்றைக்கி தெற்கை நோக்கி போயிருக்கிறது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் வைகை அணையிலிருந்து பாசனத்துக்கு தண்ணீரை திறந்து விட வேண்டும் அப்படின்னு போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். எடப்பாடி பழனிசாமி கூட அதிமுக தலைமையில் 15ஆம் தேதி போராட்டம் நடத்தப்படும் என்று சொல்லி போராட்டம் நடத்தி முடித்தாங்க. ஆனால் அந்த 15ஆம் தேதி இல்லை ஒரு நாள் கழித்து 16ஆம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு ஏங்க நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, கவலைப்படாதீங்கப்பா, மழை பெஞ்சிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் சொன்னார் பாருங்க, எனக்கு ஒரு ராசி இருக்கிறது, என்ன ராசின்னா மழை பொழிவு ராசி. அதனால் கர்நாடகாவில் கேரளாவில் நம்ம அணைகளுக்கு தண்ணி அவன் தரலனா கூட பரவாயில்ல, மழை பெஞ்சிடும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னார் பாருங்க. உண்மையாகவே அவர் மழை ராசிக்காரர் போல இருக்குது. வட மாவட்டங்களில் பெய்து தீர்த்த மழையானது இப்போது தென் மாவட்டங்களிலும் போய் பார்த்தீங்கன்னா சாத்திருக்கிறது. பல குடியிருப்புகளை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக சொல்ல போனோம்னா நெல்லை மாவட்டம் சிங்கம்பட்டி ஜமீன் பகுதியில் பூதப்பாண்டி என்றவருடைய வீடானது இந்த மழைக்கு இடிந்து விழுந்திருக்குது. குறிப்பாக அவருக்கு 2 வீடு இருக்குது, 2 வீடுல 2 அறை இருந்திருக்குது. அதனால் ஒரு அறையில் அவங்கெல்லாம் போய் மழை பொழிவுக்காக உள்ளே நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் ஆள் இல்லாத பகுதியானது மழையில் இடிஞ்சு விழுந்திருக்குது. அதனால தான் அதிர்ஷ்டவசமாக 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் தப்பியிருக்கின்றார்கள். ஸோ அந்த அளவுக்கு கடுமையான மழை பொழிவு இருக்கிறது. நாம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் பெய்த மழை தொடர்பாக பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பின்தொடர்கின்ற நண்பர்களும் தென் மாவட்டத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக, அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், மழை தொடர்பாக நம்ம பேசின விஷயங்கள் மிகைப்படுத்தினது அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா, இல்லைங்க இவ்வளோ தான் மழை பெஞ்சிருக்குது, எங்கள் பகுதியில் இவ்வளோ மழை இல்லைங்க, நேற்றுலேருந்து கொட்டி தீர்க்குது, நீங்கள் சொல்கிறது உண்மைதாங்க. ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் 6000 ரூபாய் கொடுக்கின்ற விஷயத்தெல்லாம் மறந்துட்டு தென் மாவட்டத்தில் கொட்டி தீர்க்கின்ற மழையை பற்றி பேசணும், பயங்கரமாக தாங்க இருக்குது, எங்கெல்லாம் மிரட்டுதுங்க அப்படின்னு தென் மாவட்டத்தில் இருக்கின்ற நம்ம சொந்தங்களை பொறுத்தவரைக்கும் கமெண்ட் செய்ய மாட்டாங்களா? ஸோ நாமளும் உண்மை நிலவரத்தை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதற்காகத்தான் சென்னை மழையும் பதிவு செய்தோம், இப்போ தென் மாவட்டத்தில் பெய்கின்ற மழையும் பதிவு செய்திருக்கின்றோம். எச்சரிக்கையாக இருங்க. எந்த ஒரு இயற்கை பேரிடராக இருந்தாலும் சரி மனிதனால் எதிர்கொள்ள முடியாது. இயற்கையை வெல்லுகின்ற ஆயுதம் இன்னும் மனிதன் கண்டுபிடிக்கலை என்பதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கையாக வீட்டிலே இருங்க. தேவை இருப்பின் வெளியே வாங்க அப்படின்னு தான் நம்முடைய எண்ணங்க. ஏன்னா உயர அருந்து விழுந்திருக்கலாம், மரம் விழலாம். ஸோ வாகனத்தில் போகிறவங்க கூட மழையினால நம்ம எந்த வழியில் போகிறோம் எப்படி போகிறோம் அப்படின்னு தெரியாது. ஸோ எந்த இடர்பாடுக்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வரலாம். ஜாக்கிரதையாக இருங்க அந்த மழையில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேங்க. நன்றி நண்பர்களே.